பள்ளி துணை ஆய்வர் நண்பர் சௌத்ரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பள்ளி துணை ஆய்வர், டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஸ்கூல்ஸ்.
அவையில் இருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களை வழிநடத்த வழிநடத்திய வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் கடவுள்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உடன்பிறவா சகோதரர்களே, உங்களுக்கும் வணக்கம். அது என்னமோ நான் வந்தால் மட்டும் கோபி சார் வந்து ரெண்டே நிமிஷத்தில் போயிடணும்னு சொல்கிறாரு. அப்படி எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கல. நீங்கள் மணிக்கணக்கில் பேசுறதுக்கு தான் ட்ரைனிங் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் பொறுத்து இருக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அம்மா பேர் சாந்த குணவதி. அவங்க குணமும் அப்படி தான் இருந்தது. முதல் பீரியடே அம்மா வந்துடுவாங்க. அம்மாவுடைய ஆசீர்வாதம் அங்கேயே ஆரம்பிச்சிடும். பணிவு, கனிவு, அரவணைப்பு, இது எல்லாமே மொத்த உருவமாக அந்த இன்ஸ்டியூட்டில் எங்களுக்கு திகழ்ந்தது அம்மா தான். அம்மாவை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். அந்த ஜபந்தான் எங்களை வழிநடத்திடுது. டியூட்டிக்கு போவோம், நானே தூங்கிடுவேன், அம்மா ஜபம் பண்ணிருப்பாங்க. அந்த ஜபமும் அந்த ஆசீர்வாதமும் இன்னைக்கு இத்தனை பேரையும் உயர்த்தியது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு இடத்துல என்னை பேச சொன்னாங்க. அந்த பேச சொல்லும் போது எங்களுடைய இங்கிலீஷ் மாஸ்டர் பேசின ஒரு வார்த்தை ஞாபகம், அவர் மறந்துட்டாரோ இல்லையோ, நான் இன்னும் மறக்கலை. ரெண்டு பேர் ட்ரெயினில் போயிடறாங்க, நடுவில் ஒருத்தர் உட்காந்துங்கிறாங்க. ஞாபகம் வந்துருக்குன்னு நினைக்கிறேன் ஐயாவுக்கு. இந்த பக்கம் விவேகானந்தர் உட்காந்துக்கிறாரு, நடுவில் ஒருத்தர் பிரிட்டிஷ்காரர் இருக்கிறான், ஒருத்தர் ரஷ்யாக்காரன் பக்கத்தில் உட்காந்துக்கிறான். ஹே is a டாங்கி அப்படின்னு லெஃப்டில் இருக்கிறவன் சொல்கிறானா, ரைட்டில் இருக்கிறவன் no no is a monkey. அப்போ ஏன் நமக்குள்ள டவுட்டு, நம்மளே கேட்டலாம்னு சொல்லிட்டு are you monkey R டாங்கின்னு கேட்டாங்களா. Yes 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 I am sitting between in the two. அந்த கழுதைக்கும் குரங்கு மத்தியில் தானே நான் உட்காந்துங்கிறேன். இப்படி ஒரு அன்னைக்கு சொல்லி கொடுத்த லெக்சரரே இன்றைக்கும் ஐயா பல வருடங்களுக்கு பிறகு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பாடத்தை போதித்த அவருக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்கள். கணித சாதர் வந்து கணக்காக தான் கணக்கு நடத்துவார், கச்சிதமாக நடத்துவார். இன்றைக்கி வாழ்க்கையில் கணக்கு ரொம்ப முக்கியம். அந்த கணக்கு இல்லாமல் வாழ்க்கையை நடத்த முடியாது. எல்லாத்தையும் அவர் கற்றுக் கொடுத்ததுனால தான் நாங்கள் கணக்கு போட்டு வாழ்க்கை நடத்துகிறோம். தமிழாசிரியர் நகைச்சுவைக்கு பஞ்சம் ஒரு அரங்கம் என்றால் நகைச்சுவை இருக்கத்தான் தேவை. நகைச்சுவை இல்லாமல் என்னதான் சொற்ப ஆட்டினாலும் அந்த சொற்பொழிவு சுவையானதாக இருக்காது. நகைச்சுவையோடு தமிழை கற்றுத்தந்த கல்வியாளர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
எங்கள் சோளிங்கர் பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி சார்னா தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அவருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவர் ஸ்லிப்பர் போடுறது, அவர் அழகு, அவர் நடக்கிறது. ஆனால் எங்களை ஏமாத்திடுவார். கிரிக்கெட் விளையாடும் போது நான் அவுட்டே ஆகலைன்னு சொல்லிட்டு அவரும் ஆடிட்டு இருப்பார். அப்படியே ஒரு மாஸ்டர் எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப பெருமை. வுட் ஒர்க் சாருக்கு. நம்முடைய டிராயிங் சார் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும்போது நகைச்சுவையை கொடுப்பார். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, லெமன்ஸு, குஸ்காஸு, பொங்கல்ஸு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நகைச்சுவைப்படுத்துவார். ஐயா நிறைய அறிவுரைகளை கூறுவார். அறிவுரைகள் எங்களை நெறியைப்படுத்தியது, வழி நடத்தியது. அப்படியே சாரு நாங்கள் டீச்சிங் ப்ராக்டிஸ் போகும்போது எல்லாரும் ஒத்துக்கினா கூட சார் ஒத்துக்க மாட்டார். இது சரியில்லை, நீ போயிட்டு மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த எந்த ஒரு மனிதனுக்கும் அந்த பக்குவத்தை இரண்டு முறை மூன்று முறை சொல்லிக் கொடுத்தால்தான் அவன் மனதில் நிற்கும். அப்படி நெறிப்படுத்தியவர் சார். எப்படி இருந்தாலும் எங்களை கையெழுத்து போட்டுருவார். சரி சரி சரி. அவர் சந் அவர் அப்படியும் ஒரு மனிதன் இருக்கணும். மனுஷன் வந்து ஒன்லி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டே போயிட்டோம்னா கூட வாழ்க்கை சுவையானதாக இருக்காது. நான் அண்ணன் வந்து அண்ணனை பார்த்தா பயம்தான் எனக்கு. ஞாயிற்றுக்கிழமை தான் வருவார். வரும்போது எனக்கு கொஞ்சம் பயம்தான் இருக்கும். அப்படியே இந்த இந்த இடத்துல ஒரு district level deputy inspector of schools district லெவலில் நான் இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் ஐயா. நண்பர்கள் அப்படின்னு எதுனாக்கா ஒவ்வொருத்தரும் பாருங்கள், நீங்கள் நிறைய நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லுங்க எங்களுக்கு, அந்த லாஸ்ட் நாள் வந்து உங்களை அப்சர்வ் பண்ணுறதுக்கு வராங்கன்னு ஒரு நாளுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஒரே நாளில் கோபி சார் வந்து நூற்றி ஐம்பது சார்ட் எழுதிக்கிறாங்க எங்களுக்கு. சார்ட்டு வந்து நூற்றி ஐம்பது சார்ட்டு. செல்வநாயகன் சார் படம் வரைஞ்சினே இருப்பார். நம்ம சந்திரசேகர் சார் நானும் ஒரே அவர் நானும் அவரை சீன்றதுனால எனக்கு இப்போ நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. இவ்வளோ டீசெண்டாக டிசிப்ளினாக டெக்கோலரனாக இங்கே நடைபெறுதுன்னா அதுக்கு மோகன் சார் தான் காரணம். அவ்வளவு பண்பை சொல்லி கொடுத்தது இந்த யூனியன் டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட். இது நம்பர் ஒன் இன்ஸ்டியூட்டு. பல எங்கள் அப்பாவும் இங்கே தான் சார் படித்தார். நான் வரும்போது அழுதுட்டு தான் வந்தேன், போகும்போது சந்தோஷமாக தான் போனேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து இது வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் எங்களை வெளியவே அனுப்பலை. டீ கூட உள்ளே தான் வரும். என்னடா பாவி ஜெயிலில் தான் போட்டாங்க, வேலூர் ஜெயில் மாதிரியே இருக்குது. எங்கள் ஐயா தாளாளர் நெறிப்படுத்தியது. நாங்கள் பயிற்சி எடுக்கலைங்க, ஆர்மியில் சேர்ந்திருந்தோம். ஆர்மியில் சேர்ந்து அவ்வளவு கட்டுக்கோப்பை கற்றுக் கொடுத்தது இந்த நிறுவனம். அகசின் சார், நாங்கள் ஒம்பது பேர் ஒரு ரூமில் இருப்போம். அவர் வயசில் மூத்தவர் தான், ஆனால் எல்லாரோடும் பழகுதவர் இளையவர். அன்பு, பாசம், பரிவு, நன்னடத்தை எல்லா கனிவளையும் கற்றுக் கொடுத்தது இந்த நிறுவனம் தான். இருக்கிற நண்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ பிரபஞ்சன் சொன்னாங்கல்ல, பிரபஞ்சன் வேலம்மாள் ஸ்கூலில் எழுநூற்றி அறுபது எழுநூற்றி அறுபதுக்கு எழுநூற்றி அறுபது எடுத்துக்கிறாருன்னா அவருடைய வித்து, அந்த வித்து எங்கேருந்து வந்தது? இந்த யூனியன் டீச்சர் ட்ரைனிங்லேருந்து தான் வந்தது. இப்படி பல நண்பர்களை இப்போ எங்கள் செட்டில் உண்மையாலுமே நல்ல கிஃப்டட் செட் எங்களுக்கு. எங்களுக்கு எல்லாமே அருமையாக அமைந்தது. எல்லாருமே பாஸ் பண்ணாங்க, எல்லாருமே வேலையில் இருக்கிறாங்க. என்ன ஒன்று, இரண்டு நண்பர்கள் எங்களிடம் இல்லை, அவருடைய எண்ணி நாங்கள் வருத்தப்படுகிறோம். ஆனால் அந்த காயத்தோடு இருந்தாலும் கூட இத்தனை நண்பர்களை ஒரு முகமாய் சேர்த்து, ராஜேஷ் சார் வந்தவாசி ராஜேஷ் சார் வந்தவாசி வீரம்பாக்கம் ராஜேஷ் சார் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவார். ஏங்க நான் ஏங்க இதை எடுத்து செய்யணும், செய்கிற ஒரு பக்குவத்தை சொல்லி கொடுத்ததும் இந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் தான். சந்திரசேகர் சாரு ஒரு ஒரு யூனியனில் செக்ரட்டரியாக இருந்தார். அந்த செக்ரட்டரி ஆக்குனதும் இந்த இன்ஸ்டியூட் தான். மோகன் சார் லயன்ஸ் கிளப் மெம்பரை வந்து எல்லா இதையும் ஃபங்க்ஷன் எடுத்து நடத்துகிறாருன்னா அந்த பக்குவத்தை சொல்லி கொடுத்ததும் இந்த இன்ஸ்டியூட் தான். அப்படி இருக்கிற அனைத்து நண்பர்களும் இங்கே எங்களுக்கு உறவு மாதிரி தான் எல்லாருமே. சுதாகர் மாமான்னு தான் கூப்பிடுவோம். செல்வின் சார் வந்து ஒரு நாள் மேலே ஏறி உட்காந்து நைட்டில் நாங்களாம் உள்ளே போகும்போது அதெல்லாம் மறக்கவே முடியாது. அந்த மலரும் நினைவுகளை சொல்லித்தான் ஆக வேண்டும். சுவையாய் அமைந்தது, சொற்பொருள்களாய் நடந்தது. எங்களை அரங்கம் மகிழ அனைவரும் எழுந்து நின்று ஒரு முறை இந்த பக்குவங்கள் இந்த ஒரு ஒரு சிலையை செதுக்க வேண்டும் என்றால் அடிபடணும். பல அடிகளை தாங்கினால்தான் அது சிலை. அந்த சிலையை கலைகளாய் உருவாக்கி கொடுத்த இந்த உள்ளங்களுக்கு எழுந்து நின்று கரவொலி கூட்டு நம்முடைய நன்றி காணிக்கையை உரித்தாக்குவோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி ஐயா, எல்லாருக்கும் நன்றி.